الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد تاب الله على النبي والمهاجرين إلى قوله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப் என்ற கிதாபினை அதன் பாடங்களை அல்ஹம்துலில்லா நாம் வரிசையாக தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் பாட வரிசையில் 23வது, அதாவது அல் முக்தாராத் பாடம் 23, அதாவது 23வது பாட வரிசையை அடைந்திருக்கிறோம். இது நமக்கு இலக்கணத்திற்கு இலக்கியத்திற்கு ஒரு உதவக்கூடிய குர்ஆனுடைய ஹதீஸுடைய விளக்கங்களை அதனுடைய நுணுக்கத்தை ஆழமாக அறிவதற்கு உதவக்கூடிய ஒரு அழகிய கிதாபாக இருக்கிறது. இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனம் சார்பாக மிக தெளிவாக நடத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லா, இது மிகப்பெரிய நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது. மாபெரும் நன்மைகளை ஈட்டித்தரும் செயலாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நன்மையான காரியத்தில் நாம் ஒன்று சேருவோம். அந்த நன்மையை அடைவதற்காக ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக வேண்டி துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவுகளை துவாக்களின் மூலமும் ஆலோசனைகள் மூலமும் இன்னும் பல விதத்திலேயும் செய்யலாம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்செல்வத்தின் மூலமும் தாராளமாக செய்யலாம். அவ்வாறு விரும்புவோர் அல்ஹம்துலில்லா இங்கு அக்கௌண்டுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் வழிவகுப்பானாக. இன்னும் QR ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அவனுடைய தீனுக்காக அவனுடைய மார்க்கத்தினுடைய முன்னேற்றத்திற்காக செலவழிக்கக்கூடிய பாக்கியசாலிகளில் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்திலாஉ கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை. இப்பொழுது நாம் வரிசையாக கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த சம்பவத்தை அவர்களே கூறக்கூடிய அந்த விளக்கமான விஷயங்களை ஒவ்வொரு பாடங்களாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் நாலாவது பகுதியை அடைந்திருக்கிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் கஅப் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுமா. அப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாகவும் ஹஜ்ரத் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சம்பந்தமாகவும் இங்கு வருவதை நாம் பார்க்க இருக்கிறோம். இது நான்காவது பகுதியாக இருக்கிறது. இது எந்த பாடத்தில் சென்று கொண்டிருக்கிறது? ஹதரத் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை சம்பந்தமான பாடம்தான் சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த பாடத்திலே இதனுடைய தொடர்ச்சியிலே நாம் பார்க்க போவது என்ன என்றால், கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சுப செய்தி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புறத்திலிருந்து சொல்லி விடப்படுகிறது. அது பலவாறு அங்கு சொல்லி வரப்படுகிறது. அதிலே ஒரு வகைதான், ஒரு மனிதர் குதிரையை வேகமாக எடுத்துக்கொண்டு, ஏனென்றால் சஹாபாக்கள் ஒருவருக்கொருவர் உள்ளத்தால் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒருவருடைய இழப்பை கொண்டு அவர்கள் வருத்தப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒருவருக்கு சந்தோஷம் ஏற்படுமே என்றால் அது தங்களுடைய சந்தோஷம் போன்று எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அடிப்படையிலே கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி கிடைத்தவுடன் ஒரு பக்கம் அங்கிருந்து ஒருவர் மலையில் ஏறி சப்தம் விடுகிறார், இன்னொருவர் குதிரையில் ஏறி வேகமாக கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி வருகிறார். என்றாலும் குதிரையின் சப்தத்தை விட மலையில் ஏறி சப்தமிடக்கூடிய ஒரு சப்தம் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வேகமாக வந்தடைந்து விட்டது. அவர் சொல்லிவிட்டு நேரடியாக கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் வருகிறார். வந்து அந்த விஷயத்தை நேரிலேயும் சொல்வதற்கும் கை கொடுத்து முபாரக்பாத் வாழ்த்து சொல்வதற்குமாக வருகிறார். வந்தவுடன் ஹஸ்ரத் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சந்தோஷமான செய்தியை கேள்விப்பட்டவுடன் தன்னுடைய ஆடைகள், தான் அறிந்திருந்த ஆடைகளைத்தான் அந்த நேரத்தில் அவர்கள் உரிமையாக்கி வைத்திருந்தார்கள். அவர்கள் இரு ஆடைகளை இரவலுக்கு வாங்கிவிட்டு இந்த இரண்டு ஆடைகளையும் அவர்களுடைய அந்த சுப செய்தி சொன்னவருடைய கையிலே கொடுத்து விடுகிறார். பின்பு சுப செய்தியை அனுப்பிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்திற்கு வருகிறார்கள். வந்தால் அங்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து அவர்களுக்கு கிடைத்த அந்த உயர்ந்த தௌபாவிற்கு வாழ்த்து கூறுகிறார்கள். மக்கள் வாழ்த்து கூறல் வரிசையாக என்ன செய்றாங்க, வாழ்த்து கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்ப அந்த கூட்டத்துல முஹாஜிரின்களிலிருந்து ஹஜ்ரத் தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எந்திரிச்சு வேகமா வராங்க. ஹஜ்ரத் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து முசாஃபஹா செய்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஹஜ்ரத் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்றாங்க, முஹாஜிரின்களிலிருந்து என் பக்கம் எந்த மனிதரும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான் எழுந்து ஓடி வந்து எனக்கு முசாஃபஹா செய்து என்னிடம் வாழ்த்து கூறினார். நான் என் வாழ்நாளில் அவர்களை மறக்கவே மாட்டேன் என்பதாக சொல்றாங்க. எனவேதான் அங்க தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுவின் வாழ்த்து என்று நாம் கூறியிருக்கிறோம். அதற்கு பிறகு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னவுடன் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்தால் மகிழ்ச்சியின் காரணமாக ஜொலித்து கொண்டிருக்கிறது, மின்னிக் கொண்டிருக்கிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறினார்கள், கஅபே, உன்னுடைய தாய் உன்னை பெற்ற நாளிலிருந்து இந்த நாளை மிகச் சிறந்த ஒரு ஹைருக்குரிய நலவிற்குரிய நாளாக நீ இதை சுபசெய்தி பெற்றுக்கொள் என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்து கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்த்து. உடனே கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இது உங்கள் புறத்திலிருந்து வருகிறதா அல்லது உங்களுடைய நம்முடைய இறைவனின் புறத்திலிருந்தா என்பதாக கேட்கும்போது, இது அல்லாஹின் புறத்திலிருந்து உனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம், சுபசெய்தி என்பதாக ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி மகிழ்ச்சி ஊட்டுகிறார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது, ஏதாவது ஒரு விஷயம் சந்தோஷமான செய்தி ஏற்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சியுற்றால் அவருடைய முகம் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். எவ்வாறு நிலவினுடைய ஒரு நிலா பிரகாசித்துக் கொண்டிருக்கிறதோ, நிலவினுடைய ஒரு பகுதி இங்கு வந்து அமர்ந்தது போன்று அவருடைய முகம் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். நாங்கள் அந்த பிரகாசத்தை வைத்து தெரிந்து கொள்வோம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார் என்பதாக. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் போய் அமர்ந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்னேன், யா ரசூலல்லாஹ், எனக்கு மிகப்பெரிய ஒரு தௌபாங்கிற பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கான், என் பாவங்களை மன்னிச்சிட்டான். அந்த அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் என்னுடைய பொருள்ல இருந்து சதக்காவாக எல்லாத்தையும் கொடுத்துடலாம் என்பதாக நான் நினைக்கிறேன். அல்லாஹ்வின் பக்கமும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரின் பக்கமும் அதை வாரி வழங்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன்னுடைய பொருளிலே உனக்காக சிலதை வைத்துக்கொள், அது உனக்கு ரொம்ப நலவாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். மொத்தமா கொடுத்துட்டு என்ன ஒண்ணும் இல்லாம நீ தவிக்க வேண்டாம், கொஞ்சம் உனக்கு எடுத்து வச்சுட்டு கொடு என்பதாக சொன்னாங்க. அப்ப அது கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், கைபர் யுத்தத்திலிருந்து கிடைத்த அந்த என்னுடைய பங்கை நான் எனக்கென ஒதுக்கி வைத்திருக்கிறேன், மற்றதை அல்லாஹ்விற்காக கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசை ஆர்வப்படுகிறேன் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மேலும் நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹு தஆலா உண்மையை கொண்டுதான் எனக்கு வெற்றியை கொடுத்தான். என்னுடைய தௌபால வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன், இனிமேல் நான் உண்மையை தவிர எதுவுமே பேச மாட்டேன், நான் வாழும் காலமெல்லாம் உண்மையைத்தான் பேசுவேன் என்பதாக அந்த உறுதிமொழியையும் எடுத்து விடுகிறார்கள். ஏன்னா உண்மையில்தான் வெற்றி என்பதை அவர் விளங்கி கொண்டார்கள். அதே போல் சொல்ல, அல்லாஹுமே சத்தியமாக நான் முஸ்லீம்களிலிருந்து உண்மையான பேச்சிலே வேண்டிய விஷயத்திலே சோதிக்கப்பட்ட, அதாவது என்னை போன்று சோதிக்கப்பட்டதை யாரையும் பார்க்கலன்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளோ மிகப்பெரிய இந்த நாள் வரைக்கும் எனக்கு வந்த சோதனை மாதிரி யாருக்கும் வந்த மாதிரி எனக்கு தெரியல யார சொல்லலாம் என்று சொன்னால் மிகப்பெரிய சோதனையாக இருக்கிறது. இது அல்லாஹு தாலா சோதித்ததிலே மிக அழகான சோதனையாக இருக்கு. ஏன்னா அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், தெளிவான நம்மளை சோதிச்சான். இந்த சோதனை வேற யாருக்கும் வந்துச்சாங்கிறது தெரியலங்கிறாங்க.
அதே மாதிரி சொல்றாங்க, இப்ப நான் உறுதி எடுத்துட்டேன் யார சொல்லலாம், என் வாழ்நாளில் இனிமே நான் பொய்யே சொல்ல மாட்டேன், பொய் பேசவே மாட்டேன் என்று உறுதி விட்டு விட்டேன். அல்லாஹு தாலா என்னை நான் வாழும் காலமெல்லாம் உண்மையோடு வாழ்ந்து உண்மையோடு மரணிக்க செய்வதற்கு என்னைக்கு தௌஃபீக்கையும் அருளையும் தந்து அருள்வானாக. ஒருபோதும் நான் உண்மையை தவிர எதையும் பேசிவிடக் கூடாது யார சொல்லலாம் என்பதாக ஹஜ்ரத் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அமர்ந்து இந்த உறுதிமொழியை எடுத்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சந்தோஷப்படுகிறார்கள். ஆக உண்மையிலே தான் வெற்றி இருக்கிறது. எனவேதான் இந்த நாலு தலைப்பையும் கொடுத்திருக்கோம். மக்கள் வாழ்த்து கூறுறாங்க முதலாவது, ரெண்டாவது தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வாழ்த்து கூறுவது, மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்த்து. தர்த்தீபின் அடிப்படையில் கொடுத்திருக்கேன். இல்லைன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல சுப செய்தி அனுப்புறாங்க. நாலாவது உண்மையில் தான் வெற்றி. இப்போ இந்த நான்கு விஷயங்களின் கீழ் தான் இந்த பாடத்தின் சுருக்கம் நாம் சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாம் கிதாபுடைய இபாரத்தை இதன் அடிப்படையிலேயே பார்ப்போம். வாருங்கள், கிதாபின் இபாரத்தை படித்து அதனுடைய அர்த்தங்களையும் விளக்கங்களையும் தெரிந்து கொள்வோம். இந்த சம்பவங்களின் மூலம் கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக என் நிலையிலேயும் உண்மையை பேசக்கூடிய அந்த பக்குவத்தை, அந்த உறுதிப்பாடை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். இன்ஷா அல்லாஹ் இபாரத்துகளை வாதித்து இபாரத்துகளை பார்த்து விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வரகத இலைய ரஜுலுன் ஃபரசன் வஸஆ சாஇம் மின் அஸ்லம். ஹஸ்ரத் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒரு தூதரை அனுப்பி சுப செய்தியை சொல்கிறார்கள். இந்த சுப செய்தியானது ஹஸ்ரத் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பலவிதமாக வந்தடைகிறது. அதில் ஒரு விதம் ரக்கத, ரக்கத என்றால் காலால் வாகனத்தை தட்டுவது. வாகனத்தின் மேல் ஏறிய குதிரையோ ஒட்டகமோ கழுதையோ இதன் மேல் உட்கார்ந்து கொண்டு காலால் அதை செல்லும்படியாக சைக்கிளை காலால் தட்டுவதற்கு ரக்கதா என்று சொல்லப்படும். ரக்கத இலைய என் பக்கம் குதிரையை காலால் தட்டினார். ரஜுலுன் ஒரு மனிதர், ஃபரசன் ஃபரசன் அவருடைய குதிரையை காலால் தட்டினார். வ சஆ சாயின் இன்னொருவர் ஓடி வந்தார், ஓடக்கூடியவர், விரைந்து ஓடக்கூடியவர் ஓடி வந்தார். பின் அஸ்லம், அஸ்லம் கோத்திரத்திலிருந்து ஓடக்கூடியவர் ஓடி வந்தார். அவுஃபா அலால் ஜபலி, எனவே அந்த மனிதர் ஒரு மலையின் மீது ஏறினார். அவுஃபானா ஏறினார், அலல் ஜபலி மலையின் மீது ஏறினார். ஒக்கான சவுத்து, ஏறி என்ன செய்றார், சத்தம் போடுறாரு. ஒக்கான சவுத்து அவருடைய சப்தம் ஆகியிருந்துச்சு. மலை மேல் ஏறி சப்தம் இருக்கிறார் அல்லவா, அவருடைய சப்தம் ஆகியிருந்தது. அஸ்ரா மிக வேகமானதாக விரைந்ததாக, மினல் ஃபரசி குதிரையை விட மிக வேகமாக இருந்தது. அப்படின்னா குதிரையில் ஏறி வந்து சொல்ல வரவரை விட இவருடைய சப்தம் மிக விரைவாக என்னை வந்தடைந்தது. பலம்மா ஜா அனி அல்லதி சமிஅத்து சௌத்தஹு, பலம்மா ஜா அனி என்னிடம் வந்த பொழுது, அல்லதி யார் அந்த மனிதர், சமிஅத்து நான் கேட்டேனே, சௌத்தஹு அவருடைய சப்தத்தை, இந்த அல்லதிக்கு போது அவருடைய சப்தத்தை, எவருடைய சப்தத்தை நான் கேட்டேனோ அந்த மனிதர் என்னிடம் வந்த பொழுது எப்படி வந்தார்? யுபஷிருனி எனக்கு சுப செய்தி சொல்லக்கூடிய நிலையில் வந்தபோது. என்ன சுப செய்தி சொன்னாரு? உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதாக சொல்லிட்டாங்க. நஸஅத்து லஹு சௌபைய, நான் கலட்டினேன், லஹு அவருக்காக வேண்டி, அந்த மனிதருக்காக வேண்டி, சௌபைய என்னுடைய இரு ஆடைகளையும் கலட்டினேன். ஃபகசௌத்துஹு இய்யாஹுமா பி புஷ்ராஹு, ஃபகசௌத்துஹு நான் அவருக்கு அணிவித்தேன், அந்த அல்லதிக்கு அணிவித்தேன், இய்யாஹுமா அந்த இரண்டு ஆடைகளையும், பி புஷ்ராஹு அவருடைய அந்த அல்லதியுடைய சுப செய்தியை கொண்டு, அவர் சொன்ன சுப செய்தினால இந்த விஷயத்த நான் செஞ்சேன். வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மா அம்லிகு கைரஹுமா யௌமைதின் நான் உரிமையாகவில்லை, என்னிடம் நான் உரிமை பெற்றிருக்கவில்லை, கைரஹுமா அது அல்லாததை தவிர, அந்த இரண்டு அல்லாததை தவிர, இந்த ரெண்டு சௌபையை தவிர, ரெண்டு ஆடையை தவிர வேற எதுவும் என்னுடைய உரிமையில் இல்லை, நான் அதற்கு நான் சொந்தக்காரனாக இல்லை. யௌமைதின் அந்த நாளிலே, இந்த ரெண்டை தவிர எதுக்குமே எனக்கு வேற எதையும் நான் சொந்தமாக்கி கொள்ளவில்லை. வஸ்தார்து சௌபைனி ஃபலபிஸ்துஹுமா, இப்போ அந்த ரெண்டையும் கொடுத்துட்டா நான் ஆடை இல்லாமல் இருக்கணும் அல்லவா? அந்த அளவுக்கு பாருங்க அவங்கள்ட்ட எதுவும் இல்லைங்கிறதுக்கு தான் இந்த உதாரணம். வஸ்தார்து நான் இரவல் வாங்கி கொண்டேன், சௌபைன் இரண்டு ஆடையை, ஃபலபிஸ்துஹுமா அந்த இரண்டையும் நான் அணிந்து கொண்டேன். அப்ப வேற ஆடை இல்லை, இருந்த ஆடைகள் என்ன செய்யறாங்க, ஒரு ரெண்டு ஆடை இரவுல வாங்கி அணிஞ்சிட்டு இந்த இருந்த ஆடையை கழட்டி கொடுத்துட்றாங்க. வன்தலக்து இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நடந்தேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம். வயதலக்கானி அன்னாசு மக்கள் என்னை சந்தித்தார்கள், ஃபௌஜன் ஃபௌஜா கூட்டம் கூட்டமாக வந்து என்னை சந்தித்தார்கள். யுஹன்னி ஊனி பித்தௌபதி நம் தௌபாவை கொண்டு எனக்கு வாழ்த்து சொன்னார்கள். யகூலூன அவர்கள் சொன்னார்கள், லித்தஹ்னிக தௌபத்தல்லாஹி அலைக் உன் மீது அல்லாஹ் அருளிய அந்த பாவ மன்னிப்பு தௌபாவை கொண்டு நீ வாழ்த்து பெற்றுக்கொள் என்பதாக மக்கள் எல்லாம் சொன்னார்கள்.
ஹத்தா தஹல்துல் மஸ்ஜித ஃபஇதா பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால கஅபுன், கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் மஸ்ஜிதிலே நுழையும் வரை, ஃபஇதா அந்த நேரத்தில், பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாலிசுன் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே நான் மஸ்ஜிதில் சென்றேன். ஹவுலஹு அன்னாசு, ஹவுலஹுல் நாசு அவர்களை சுற்றி மக்கள் அமர்ந்திருந்தார்கள். ஹூங்கிறது அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போது ஹவுலஹுல் நாசு அவர்களை சுற்றி மக்கள் அமர்ந்திருந்தார்கள். ஃபகாம இலைய என் பக்கம் நின்றார் தல்ஹத் இப்னு உபைதில்லா, தல்ஹத் இப்னு உபைதில்லா தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நின்றார்கள். யுஹர்விலு விரைந்து என் பக்கம் வந்தார்கள். ஹர்வல யுஹர்விலா பொதுவாக வந்து என்ன செய்யுது, வேகமாக வருவதற்கு சொல்லப்படும். அஸ்ரா ஐஸ்ரா மாதிரி இந்த அளவுக்குன்னு அதாவது புஜங்களை உயர்த்திட்டு ஓடி வர்றதுக்கு அந்த வேகமாக வர்றதுக்கு சொல்றது. ஹத்தா சாஃபஹனி வஹன்ன அனி, ஹத்தா எதுவரை என்றால் என்னிடம் முசாஃபஹா செய்தார், வஹன்ன அனி எனக்கு வாழ்த்து சொன்னார். அப்போ இந்த இடத்துல அப்போ தலஹா ரதியல்லாஹு முஹாஜிர்களுடைய சஹாபிகள்ல ஒருத்தர் தான் தலஹா ரதியல்லாஹு தஆலா அவங்க. இவங்களுடைய சிறப்பை பற்றி நாம் தெரிந்திருக்கிறோம். பொதுவாக அஷ்ரத்துல் முபஷரா என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தை கொண்டு சுபசெய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்களில் ஒரு சஹாபி ஹஸ்ரத் தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இந்த சஹாபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதுடைய யுத்தத்தின் போது சுபசெய்தி சொன்னதாக வருகிறது. வஜபத், அல்லாஹு தஆலா அவருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டான் என்பதாக. ஏனென்றால் உஹதுடைய யுத்தத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு அரண் போன்று நின்று தன்னுடைய கைகளிலேயே அனைத்து அம்புகளையும் ஏந்தி கொண்ட ஒரு மாபெரும் தியாகிதான் ஹஜ்ரத் தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எனவே தான் இந்த இடத்துல தல்ஹா ரலியல்லாஹு அவர்களை பற்றி சொல்லும்போது அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு வந்து ஓடி வராங்க, முஹாஜிர்கள் வந்து ஓடி வந்து முசாஃபஹா செய்கிறாங்க, வாழ்த்து சொல்கிறாங்க. இது அவங்களுடைய நல்ல குணங்களில் காட்டக்கூடியதாக இருக்குது. அவங்களுடைய எந்த வித மனசுல பரிசுத்தமாக இருக்கக்கூடியவங்கிறத இது நமக்கு வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹி மாக்காம இளைய ரஜுலு மினல் முஹாஜிரின், அல்லாஹ் சத்தியமாக மாக்காம எழுந்திருக்கவில்லை, இளைய என் பக்கம், ரஜுலுன் எந்த மனிதனும், மினல் முஹாஜின் முஹாஜின்களிலிருந்து எந்த மனிதனும் என் பக்கம் எழுந்து வரவில்லை, கைருஹு யாரை தவிர, அதுல தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்களை தவிர. வலா அன்சாஹா நிச்சயமாக நான் மறக்க மாட்டேன், லி தல்ஹா தல்ஹா ரலியல்லாஹு அவர்களை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன் என்பதாக ஹஜ்ரத் கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தல்ஹா ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த விஷயத்தை பற்றி சொல்றாங்க. கால கஅபுன் வஹுவ யப்ருகு வஜ்ஹுஹு மின சுரூரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹுவ அவர்கள் இருக்கும் நிலையில், யப்ருக்கு அவர்களுடைய முகம் மின்னக்கூடிய நிலையிலே, மினசுரு மகிழ்ச்சியின் காரணமாக அவருடைய முகம் ஜொலிக்கக்கூடிய நிலையில் அவர்கள் கூறினார்கள், அபுஷிர் பிஹைரி யௌமின், நீ சுபசெய்தி பெற்றுக்கொள், நாட்களிலேயே மிகச்சிறந்த நாளை கொண்டு, மர்ற அலைக்க உன் மீது கடந்த நாளிலேயே மிகச்சிறந்ததை கொண்டு நீ சுபசெய்தி பெற்றுக்கொள், முந்து வலதத்க உம்முக உன்னை பெற்றெடுத்த நாள் முதல் கொண்டு, உம்முக்க உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுத்த நாளிலிருந்து உன் மீது கடந்த நாளிலே மிகச்சிறந்த நாளை கொண்டு நீ சுபசெய்தி பெற்றுக்கொள்வாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கால கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குல்த் நான் சொன்னேன், அமின் ஐந்தக யா ரசூலல்லாஹ் அம்மின் ஐந்தில்லா, யா ரசூலல்லாஹ் இந்த சுப செய்தி உங்களின் புறத்திலிருந்து வருகிறதா யா ரசூலல்லாவே அல்லது அல்லாஹுவின் புறத்திலிருந்து வருகிறதா? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா இல்லை, பல் மாறாக, மின் ஐந்தில்லா இது அல்லாஹின் புறத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது என்பதாக கூறினார்கள். வக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சுர்ர இஸ்தனார வஜ்ஹுஹு கஅன்னஹு கித்அத்து கமரின். கஅன்னஹு அதாவது அவருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் ஆகியிருந்தது எப்படின்னா கித்அத்து கமரின், கமருடைய துண்டை போன்று, நிலாவுடைய சந்திர துண்டை போன்று, சந்திரன் ஒரு துண்டை போன்று ஆகியிருந்தது. வகுன்னா நஅரிஃபு தாலிக மின்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள், இதா சுர்ர அவர்கள் மகிழ்ச்சியுற்று விட்டால், இஸ்தனார வஜ்ஹு அவருடைய முகம் அப்படியே பிரதிப அதாவது ஒளி ஜொலிக்க ஆரம்பிக்கும், இஸ்தனாரா ஒளி பெற்றதாக ஆகும். கஅன்னஹு கித்அத்து கமரின், கஅன்னஹு அதாவது அவருடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் ஆகியிருந்தது எப்படின்னா கித்அத்து கமரின், கமருடைய துண்டை போன்று, நிலாவுடைய சந்திர துண்டை போன்று, சந்திரன் ஒரு துண்டை போன்று ஆகியிருந்தது. வகுன்னா நஅரிஃபு தாலிக மின்ஹு, வகுன்னா நாங்கள் நஅரிஃபு அறியக்கூடியவர்களாக இருந்தோம், தாலிக்க அதன் மூலம், மின்ஹு அவர்களிருந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது அவங்கள்ட்ட இருந்து அது சந்தோஷத்துக்குரிய விஷயம் என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தோம். அப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாலே அவங்க வந்து சந்தோஷத்தில் இருக்கிறாங்கிறத நாங்கள் தெரிஞ்சு கொண்டோம். பலம்மா ஜலஸ்து பைன எதைஹி, நான் அமர்ந்த பொழுது, பைன எதைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால், ஹூங்கிறது பைன எதைஹிங்கிறது அமீர் இருக்க நபிக்கு போது அவர்களுக்கு முன்னால் நான் அமர்ந்த பொழுது, குல்து நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன்னமின் தௌபதி அன் ஹலஅ மின் மாலி சதகத்தன் இலல்லாஹி வ இலா ரசூலில்லாஹி. யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன்னமின் தௌபதி என்னுடைய தௌபாவிலிருந்து உள்ளது, அன் ஹலஅ மின் மாலி என்னுடைய பொருளிலிருந்து வெளியாக்குவது, சதக்கத்தன் சதக்காவாக அல்லாஹ்வின் பக்கமும் இன்னும் அவனுடைய அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கமும் வெளியாக்குவது என்னுடைய தௌபாவில் இருந்ததாக ஆகியிருக்கிறது என்பதாக சொன்னாங்க என்பதாக நான் சொன்னேன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அம்சிக் அலைக பால மாலிக ஃபஹுவ கைருல் லக, நீ தடுத்து வைத்துக்கொள், அலைக்க உன் மீது பிடித்து வைத்துக்கொள், பால மாலிக உன் செல்வத்திலிருந்து கொஞ்சத்தை பிடித்து வைத்துக்கொள், ஃபஹுவ அது கைருல் லக உனக்கு நலவானதாக இருக்கும். குல்து நான் சொன்னேன், ஃபஇன்னி அம்சிக்கு சஹ்மி அல்லதி பி ஹைபர், நிச்சயமாக நான் பிடித்து வைத்திருக்கிறேன், எனக்கு வேண வைத்திருக்கிறேன், சஹ்மி என்னுடைய பங்கை, அல்லதி எந்த பங்கு, பி ஹைபர் ஹைபரிலிருந்து எனக்கு கிடைத்ததே அந்த பங்கை நான் வைத்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். ஃபகுல்து நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இன்னல்லாஹ இன்னமா நஜ்ஜானி பிஸ்ஸிதுகி, நிச்சயமாக அல்லாஹு தாலா என்னை காப்பாற்றியதெல்லாம் பிஸ்ஸிதுகி உண்மையை கொண்டுதான் என்னை அல்லாஹு தாலா காப்பாற்றினான், வெற்றியை தந்தான். இன்னமின் தௌபத்தி என்னுடைய தௌபாவிலிருந்து ஆகியிருக்கிறது, அல்லா உஹத்திஸ இல்லா சிதுக்கன் மா பகீத்து, அல்லா உஹத்திஸ நான் பேசாமல் இருப்பது, இல்லா சிதுக்கன் உண்மையை தவிர, மா பகீத்து நான் பாக்கியாக இருக்கும் காலமெல்லாம், நான் எவ்வளவு காலம் பாக்கியாக இருப்பேனோ நான் வாழும் காலமெல்லாம் உண்மையை தவிர வேறு எதையும் பேசாமல் இருப்பதும் என்னுடைய தௌபாவிலிருந்து கட்டுப்பட்டதாக இருக்கிறது. வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, மா அலமு நான் அறியவில்லை, அஹதன் ஒருவரையும் அறியவில்லை, மினல் முஸ்லிமீன முஸ்லிம்களிலிருந்து ஒருவரையும் நான் அறியவில்லை, அபுலாஹுல்லாஹு அல்லாஹு தாலா அவரை சோதித்ததாக, இந்த ஹூங்கிற லமீர் இருக்க அஹதன் ஒருவரையும் என்பது போது அல்லாஹு தாலா அவரை சோதித்ததாக, ஃபி சிதுகில் ஹதீசி பேச்சிலே உண்மை பேசக்கூடிய விஷயத்திலே அல்லாஹு தஆலா அவர்களை சோதித்ததாக நான் அறியவில்லை. முந்து தகர்த்து தாலிக்க, முந்து தகர்த்து நான் நினைவு கூறிய நாளிலிருந்து, தாலிக்க அந்த விஷயத்தை, எந்த விஷயத்தை யார சொல்லலா, நான் அந்த மேல சொல்றாங்கல்ல, நிச்சயமா அல்லாஹ் என்ன வந்து உண்மையை கொண்டுதான் பாதுகாத்தான், நிச்சயமா என்னுடைய தௌபாலிருந்து நான் ஒரு விஷயத்தை உறுதி செய்து கொண்டேன், உண்மையை தவிர இனிமே நான் எதையுமே பேச மாட்டேன், நான் வாழும் காலமெல்லாம் உண்மையை தான் பேசுவேங்கிற விஷயத்த சொல்றாங்கல்லவா, அதுதான் சொன்னாங்க. முந்து தக்கர்த்து நான் அந்த விஷயத்தை தாலிக்க அந்த விஷயத்தை ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் அதை சொல்லிய நாளிலிருந்து சொல்லியதிலிருந்து நினைவு கூறியதிலிருந்து இல்ல யௌமி ஆதா இன்றைய இந்த நாள் வரை, இன்றைய இந்த நாள் வரைக்கும் அல்லாஹு தஆலா எந்த ஒரு முஸ்லீம்களிலிருந்து எந்த ஒரு மனிதனையும் சோதித்ததாக தெரியவில்லை. அஹ்சன மிக அழகானதாக, மிம்மா அபுலானி அல்லாஹ் மிம்மா அபுலானி மிம்மா அபுலானி, அப்ப என்னை சோதித்ததை விட. என்ன சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உண்மையை வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டேன், இனிமேல் உண்மையை தவிர எதையுமே பேச மாட்டேன் என்று நான் சொன்ன நாள்ல இருந்து எனக்கு இது விஷயத்துல, உண்மையுடைய விஷயத்துல பல சோதனைகள் வந்து கொண்டே இருந்துச்சு. பல விதமான விஷயங்கள், பல சந்தர்ப்பங்கள் வந்துச்சு. ஆனால் எல்லா நிலையிலையும் நான் உண்மையை தான் பேசணும் உறுதி செஞ்சிருந்ததுனால உண்மையை தான் பேசினேன். அதான் சொல்றேன், என்னை அல்லாஹு தாலா சோதித்ததை போன்று வேறு யாரையும் சோதித்ததாக நான் அறியவில்லை என்று ஹஜ்ரத் கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. வமா தஅம்மத்து, தஅம்மதை தஅம்மதுனா பொதுவா கசதன்னு அர்த்தம், நாடுறதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல உறுதி கொள்ளவில்லை. வமா தஅம்மத்து, நான் நாடவில்லை. முந்து தக்கர்த்து தாலிக்க, அந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்ன நாளிலிருந்து. தாலிக்கங்கிறது அந்த நான் உண்மையை தான் பேசுவேன், உண்மையை தான் எதையும் பேச மாட்டேன், பொய்ங்கிறது நான் சொல்ல மாட்டேன் என்று அதை நினைவு கூர்ந்தார் அல்லவா. ரசூல் இல்லாஹி ஸல்லல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் கூறிய நாளிலிருந்து இலா யௌமி ஹாதா, இன்றைய இந்த நாள் வரைக்கும், இன்றைய இந்த நாள் வரைக்கும் கிதுபன், நான் பொய்யை நாடியதே கிடையாது. இன்னி லஅர்ஜு, இன்னும் நிச்சயமாக நான் ஆதரவு வைக்கிறேன். யஹ்ஃபதனி அல்லாஹு, அல்லாஹ் என்னை பாதுகாப்பதை. ஃபீமா பக்கீத், நான் வாழும் மீதமுள்ள காலமெல்லாம், மா பக்கத்துல மீதமுள்ள காலம், அதாவது நான் பாக்கியாக இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் என்னை பாதுகாப்பதை, அல்லாஹ் என்னை பாதுகாப்பதை நான் முழு ஆதரவு வைக்கின்றேன், நிச்சயமாக நான் உறுதியாக ஆதரவு வைக்கிறேன் என்பதாக அது கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அதுதான் அந்த உறுதி செஞ்சது போல என்ன செஞ்சாங்க, உண்மையை பேசி உண்மையாகவே வாழ்ந்தார்கள். அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்தான். அப்ப இது கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய உண்மைக்கு அடையாள சின்னமாக நிகழ்ந்து விட்டார்கள். ஹதீஸ்கள்ல வருது, குர்ஆன்ல அவங்கள பத்தி பேசப்படுது. இன்ஷா அல்லாஹ் குர்ஆன்ல பேசப்படுவது சம்பந்தமாக அடுத்த பாடத்துல நாம் பார்த்து கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சம்பவத்தை முடிச்சு கொள்ளலாம். அப்போ அவர்கள் குர்ஆன்லேயே அவங்களுடைய திக்ர் சொல்லப்படக்கூடிய அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சாங்க. காரணம் அனைத்தும் உண்மையின் மூலம் கிடைத்த வெகுமதியாக, அன்பளிப்பாக, பரிசாக இருக்கிறது. எனவே இதன் மூலம் நாமும் உறுதி கொள்ள வேண்டும், எல்லா நிலையிலேயும் உண்மையை பேச வேண்டும் என்றும் பொய்யை நாம் கலந்து விடக்கூடாது என்பதை உறுதி கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு சந்தர்ப்பத்தை வாழ்க்கையை தந்தல்வானாக. எவ்வாறு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு உண்மையின் மீது அல்லாஹ் நிலைபெறச் செய்து அவர்களை உண்மையானவர்களை வாழச் செய்தானோ, அதே போல் அல்லாஹ் நமக்கும் அந்த உயர்ந்த பாக்கியங்களை தந்து நம்மையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.